வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், pirabancha sakthi. தொடர்ந்தாற்போல் நாம் ஆன்ம உலகின் விதிகள், the laws of spirit world அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் கருத்தினை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். நேற்றைய பதிவில் அந்த ஒரு பெண்மணியை பற்றிய கதையை நம்ம பார்த்தோம். அவருடைய கதையை சொல்ல ஆரம்பித்தாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 19 வயதாக இருந்தப்போ நான் ஒரு கிராமத்தில் என் பெற்றோரோட சகோதரனோடையும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னுடைய பள்ளி படிப்பை நான் முடிச்சுட்டு ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற கனவோடு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போ நகரத்தில் இருந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கு என்னை அனுப்பி வைக்கும்படி என்னுடைய அப்பா பெற்றோர்களிடம் நான் கெஞ்சினேன். அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்பவே எனக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் அது வந்து என்னுடைய துரதிருஷ்டம் அப்படிங்கிறத எனக்கு அதுக்கப்புறம் தான். அதாவது சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லது நடக்காத மாதிரி தெரியும், ஆனால் அது நமக்கு நல்லதாக தான் இருக்கும். ஆனால் சில நேரங்கள் நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதனால் நமக்கு தீமையான விளைவுகள் நமக்கு வந்து சேரும். அந்த மாதிரி தான் இதையும் சொல்லணும். அப்படி நான் நகரத்திற்கு சென்று முழுசாக நல்லபடியாக படிச்சுட்டு இருந்தேன். நம்பிக்கையோடையும் குதூகலத்தோடையும் அந்த கல்லூரியில் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தேன். நான் ரொம்ப அழகாகவும் அதே நேரத்தில் கூச்ச சுபாவம் கொண்டவளாகவும் நான் இருந்துகிட்டு இருந்தேன். பல கல்லூரி இளைஞர்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட நெருக்கமாக பழகினாங்க. நானாக அவங்கள ஒருத்தரை கூட நான் ஒருபோதும் அதுக்கு ஊக்குவிக்கதே கிடையாது. இறுதியில் வசீகரமான இளைஞன் ஒருவனிடம் நான் காதல் வயப்பட்டேன். அவன் பிற மாணவர்களுக்கு பெரும் தொல்லைகளை கொடுப்பவனாக இருந்தான். அப்படி அவன் வசீகரம் என்னை கவர்ந்ததுனால முதல்ல அவன் என்னை தவிர்க்க முயன்றான். ஆனாலும் நான் ஒரு முட்டாளை போல் அவன் மேலே அன்பால் ஈர்க்கப்பட்டேன். அவனை இன்னும் அதிகமாக துரத்தி சென்று நான் அவளை வந்து விரும்பினேன். ஆனால் அவன் வந்து கண்மூடித்தனமான காதல் கொண்டிருந்தான் அவன் மேலே. எப்பயுமே அவனுக்கு பக்கத்திலேயே நான் இருக்கணும் அப்படின்னு அதுக்காக முயற்சி பண்ணேன். அவன் எல்லோருக்கும் தொல்லைகளை கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். வகுப்புகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனக்காக குறிப்புகள் எடுக்கவும் தன்னுடைய வேலைகளை செய்யவும் சில பெண்களை அவன் மிரட்டி அதுக்கு ஒப்புக்கொள்ளவும் செய்தான். அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அந்த பெண்கள் மீது நான் பொறாமை கொண்டேன். என்னது அவங்கக்கிட்ட மட்டுமே கேட்குறானே அப்படின்ற மாதிரி அவங்க மேலெல்லாம் நான் பொறாமை கொண்டேன். அவனுக்காக நான் மகிழ்ச்சியாக குறிப்புகள் எடுக்கணும் அப்படின்னு நானே அவன்கிட்ட சொல்லிவிட்டு நானே எடுத்தேன். அவனுடைய வேலைகள் எல்லாத்தையுமே நான் செய்ய ஆவலாக இருந்தேன். அவங்ககிட்ட நான் அதை அப்படியே சொன்னேன். அவனும் கிட்டத்தட்ட என்னை எல்லா வேலைகளுக்கும் பயன்படுத்த ஆரம்பித்தான். நான் அவனுடைய அடிமையாகவே இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம்.
கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனமு வந்து அந்த நரக குழிக்குள்ளே குதித்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து அப்போதைக்கு எதுவுமே தெரியாது. அந்த வேலையெல்லாம் நான் செய்ய ஆரம்பித்தேன். என்னையே நான் வந்து சீர்தூக்கி பார்க்கறதையோ அல்லது என்னுடைய முடிவுகளை பற்றி நான் இது பண்ணுறதையோ, எது நல்லது கெட்டது அதையெல்லாம் எதையுமே நான் யோசிக்கவே இல்லை. நான் அவன் என்னெல்லாம் சொல்கிறானோ அது எல்லாமே நான் செஞ்சிட்ருந்தேன். அவன் வந்து ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் போதைப் பொருட்களை விற்க சொன்னான், அதையும் நான் செஞ்சேன். அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக சில இளம் பெண்களை அவன்கிட்ட கூட்டிகிட்டு வந்தேன். இதெல்லாம் அவன் சொன்னான், அந்த வேலைகள்லாம் நான் செஞ்சேன். இதெல்லாம் தவறுன்னு கூட நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா அவன் சொன்ன கட்டளைகளை எல்லாம் நான் அப்படியே செய்ய ஆரம்பித்தேன். ஒரு ரோபாட்டை போலவே நான் செஞ்சேன் அப்படின்றது மாரி அப்படியே அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுமாரி அவனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான அனைத்தையுமே நான் மனமும் வந்து செஞ்சேன். அவன் தீயவன் அப்படிங்கிறதும் அவன் தவறான பாதையில் போயிட்டுருக்கான் அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்தால் கூட நான் அவனுக்கு அடிமைப்பட்டு தான் கிடந்தேன் அப்படின்னு சொல்லணும். என்னுடைய கல்லூரி படிப்பை நான் பாதியிலேயே முடிச்சு விட்டுட்டு ஒரு வங்கி எழுத்தராக வேலைக்கு சேர்ந்தேன். இதை கேள்விப்பட்டோன்னே எங்களுடைய பெற்றோர்கள்லாம் ரொம்ப கடுங்கோபம் கொண்டாங்க. அந்த இளைஞனை விட்டு விலகும்படியும் என்னுடைய படிப்பை தொடரும்படியும் அவங்க என்னிட்ட கெஞ்சினாங்க. நானாக அதற்கு ஒப்புக்கொள்ளவும் இல்லை. நான் தங்களோட கிராமத்திற்கு திரும்பணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதையும் நான் வந்து கேட்கவே இல்லை. நான் அந்த இளைஞனோட அடிமைப்பட்டு கிடந்ததை தொடர்ந்து நான் அதை பண்ணிகிட்டே இருந்தேன். அவனுக்கு நான் செய்த வேலைகளுக்கு பிரதிபரமாக அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, எனக்காக சப்போர்ட் பண்ணுற மாதிரி, எனக்காக உதவி பண்ணுற மாதிரி, என்னை அரவணைத்து போகிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தான். அது எனக்கு கொஞ்சம் போதுமானதாக இருந்துச்சு. நான் ஏன் அப்படி ஒரு பைத்தியக்காரி மாதிரி இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இன்றைக்கி அளவு கூட எனக்கு அது புரியலை. அவன் போதை மருந்துகளை விற்றான் அப்படிங்கிறதும் தெரியும். இளம் பெண்களை எல்லாம் பலாத்காரம் பண்ணான் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அவன் ரொம்ப தீயவன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சதும் அவனுடைய கட்டளைகளுக்கு நான் ஆட்பட்டிருந்தேன். அதை என்னால் மறுக்கவோ அல்லது அதை விட்டு விலகவோ என்னால் முடியலை. அதுமாரி ஒரு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுமாரான தோற்றம் கொண்ட ஒரு பணக்கார பெண்ணோட நட்பு கொள்ளும்படி அவன் என்கிட்ட சொன்னான். இதற்கு முன்பு பல தடவை அவன் இது மாதிரி சொல்லியிருக்கான். நான் ஒரு பெண்ணுடன் நட்பு கொள்வேன், பிறகு அவனுடைய வாழ்க்கையில் அவன் நுழைவான், அவளோடு உறவு கொள்வான், பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவளுடைய பணத்தை எடுத்துகிட்டு அவளை விட்டு விலகி போயிடுவான். அவன் குறிப்பிட்ட அந்த பெண்ணை ஒரு சில நாட்களில் என்னுடைய தோழியாக ஆக்கி கொண்டேன். விரைவில் என்னுடைய காதலனை வந்து என்னுடைய குடும்ப நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணிட்ட நான் அறிமுகம் செய்து வச்சேன். அவன் ஒரு மதிப்பானவன் என்றும் பணக்காரன் என்றும் எங்கள் கிராமத்தில் ஒரு உயர்ந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்லாம் நான் அவன்கிட்ட சொன்னேன். அந்த பெண்மணிகிட்ட சொன்னேன். அந்த பெண்ணிட்ட இதெல்லாம் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் அவர்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டாங்க. இதை நான் வந்து ரொம்ப இதை பார்த்ததுன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏன்னா நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. அவனுடைய தாக்கத்திற்கு ஆட்பட்டு கிடந்ததுனால தொடர்ந்து நான் வந்து அவனுடைய அடிமையாகவே செயல்பட ஆரம்பித்தேன். நான் ஏன் அவனால் அவ்வளோ தூரம் கவரப்பட்டேன் அப்படிங்கிறத எண்ணி பார்க்கிறேன். ஆனால் அவன் என்னை மனவசியம் செய்தானா அல்லது தீயவன் என்றும் நான் தவறான காரியங்களை செய்து கொண்டிருந்தேன் என்றும் தெரிஞ்சும் கூட நான் ஏன் அவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்தேன். அவன் வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்ட பொழுதும் நான் மிகவும் தவித்து போனேன். அவள் ஒரு பெரிய பணக்காரி, அவளுக்கு அம்மா கிடையாது. அவளுடைய அப்பா வந்து அவனை விட பெரிய பணக்காரராக இருந்தார். அவரை என் நண்பராக ஆக்கி கொள்ளும்படியும் அவருடைய பாசத்திற்கு ஆளாகும்படியும் அவன் என்னை வந்து கட்டாயப்படுத்தினான். அதையும் நான் செஞ்சேன். பிறகு அவரை வந்து மணந்து கொள்ளும்படி எனக்கு ஆணை போட்டான்.
நான் அழகாக இருந்ததுனால அந்த பெண்ணினுடைய தந்தை என் மீது காதல் கொண்டார். என்னுடைய விருப்பத்திற்கு மாறாகவே நான் வந்து அவரை மணந்து கொண்டேன். இவற்றையெல்லாம் அந்த மோசக்காரன் திட்டமிட்டே செய்தான் அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே அவனுடைய சூழ்ச்சி, அவனுடைய திட்டம் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியலை. விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய பணக்கார கணவனை வந்து கொன்னுடு அப்படின்னு சொல்லி எனக்கு கட்டளையிட்டான். நான் இதுக்கு ரொம்ப மறுப்பு தெரிவித்தேன். ஏன்னா நான் போதை மருந்துகள் விற்றதற்கான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கிறதாகவும், என்னுடைய கணவரை நான் கொல்லலை அப்படின்னா அந்த ஆதாரங்களில் நான் காவல்துறையிட்ட கொடுத்து ஒப்படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினா, நான் தனியே இருந்து அழுது பார்த்தேன். நான் என்னை தனியே விட்டுடும்படி அவன்கிட்ட கெஞ்சினேன். என்னால் யாரையும் கொலையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அவன்கிட்ட மன்றாடினேன். ஆனால் வந்து ரொம்ப கல் நெஞ்சக்காரனாக அவனை எதுவுமே பாதிக்கலை. மாறாக என்னை சிறையில் தள்ளுவதற்கு போதுமான இருந்த புகைப்படங்களை எல்லாம் எடுத்து என்கிட்ட காமிச்சான். அவன் என்கிட்ட அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு கிடக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு நாள் அவன் வந்து இது எல்லாமே நான் காவல்துறையிட்ட ஒப்படைச்சிடுவேன் அப்படின்னு மிரட்டினான். சரி, நம்ம இதெல்லாம் செஞ்சால் என்னைக்காவது அவன் வந்து நம்மளை காதலிச்சிட்ருக்கான், என்னைக்காவது நம்மளை கல்யாணம் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், அப்படிங்கிற முட்டாள்தனமாக எனக்கு அப்போயும் இருந்துச்சு. முடிவில் நான் என்ன பண்ணேன்னா, அவனுடைய கட்டாயத்துக்கு உட்பட்டு நான் என்னுடைய கணவரை வந்து கொன்னுட்டேன். ஒரு பணக்கார விதவையாக நான் ஆனேன். அவருடைய சொத்தில் பாதி என் பேர்லையும் மறுபாதியை அவருடைய மகள் பெயரிலையும் அது மாற்றி எழுதப்பட்டது. நான் தொடர்ந்து அந்த மோசக்கார இளைஞனால் நரகத்திற்கு தான் என்னை இழுத்துட்டு போயிட்டு இருந்தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. இப்படி நான் என்ன செய்வதுன்னு தெரியாமல் இருந்துகிட்டு இருக்கும்போது கொலை செய்வது அப்படிங்கிறது எனக்கெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்டது. என்னுடைய அவருடைய மரணத்திற்கு பிறகு என்னால் வந்து தூங்கவோ அல்லது சாப்பிடவோ என்னால் முடியலை. அப்போ என்னுடைய அந்த சொத்துலேருந்து சிறிதளவு கூட எனக்கு எடுத்துகிட்டு நான் பெரும்பாலானவற்றை எல்லாமே அந்த பெண்ணிட்டே கொடுத்துட்டேன். ஆனால் அந்த மோசக்காரன் வந்து அவனை விட்டுட்டு ஓடிடணும், அவன் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு நான் நினச்சேன். இதை நான் நினச்சிட்டு இருக்கும்போதே அவன் திடீர்னு என்கிட்ட என்ன சொன்னான்னா, என்னுடைய மனைவியும் நீ கொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கட்டளையிட்டான். இது என்னால் முடியவே முடியாது அப்படின்னு நான் அவன்கிட்ட அழுது புலம்பி மன்றாடினேன். இதற்கு மேலே என்னால் பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னும் என்னை நீ விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட கெஞ்சினேன். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, எந்த விதமான இதுவுமே அவனுக்குள்ளே மாறலை. அந்த கல் நெஞ்சத்தோடு இருந்தான். நீ வந்து எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்குது, நீ கொன்னது, நீ போதைப்பொருள் விற்ற எல்லா ஆதாரங்களும் இருக்குது. அவன் எல்லாமே வந்து திட்டமிட்டே செயல்பட்டதுனால அவன்கிட்ட எல்லா ஆதாரங்களும் இருந்துச்சு. இது எல்லாமே என்னால் காவல்துறைக்கு வந்து சொல்லிட முடியும் அப்படின்னு அவன் சொன்னான். எனக்கு தப்பிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை அப்படிங்கிறதுக்காக அவனை நான் ரொம்ப கண்மூடித்தனமாக காதலிச்சிருந்தேன் அப்படிங்கிறதுனாலையும் அவன் கூறின எல்லாற்றையுமே நான் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்ந்தேன். நான் வந்து வசமாக சிக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம எப்பேற்பட்ட ஒரு முட்டாளுங்கிறதையும் அப்போ தான் நான் உணர்ந்தேன். அந்த மோசக்காரனோட கட்டளைக்கு நான் உட்படலை அப்படின்னா நான் தான் என் கணவரை கொண்டிருந்தேன் அப்படிங்கிறத காவல்துறையிட்ட ஒப்புக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா என் கணவரனுடைய மகளை கொல்றது சிறந்தது, அதுதான் சிறந்தது அப்படின்னு நான் நினச்சேன். உடனே நான் சொன்னேன், காவல்துறைக்கெல்லாம் அழைப்பு விடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த மோசக்காரன்ட்ட சொல்லிவிட்டு அவனுடைய மனைவியை கொல்றதுக்கு நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் மறுநாள் காலையில் நேராக காவல் நிலையத்திற்கு சென்று எல்லா உண்மைகளையும் கூறிவிடுறது என்றும் நான் ரகசியமாக தீர்மானம் பண்ணேன். அவன் என்னிடம் சரியாக நாளைக்கு திட்டமிட்டபடி அவளை கொன்று விடுவாதானே அப்படின்னு கேட்டான். நான் வந்து காவல்துறையிடம் என்ன கூறுவது என்பது பற்றிய யோசனையில் அப்போ இருந்ததுனால அவனுக்கு பதிலளிக்காமல் நான் இருந்துட்டேன். அப்போ வந்து நீ என்ன யோசிச்சுட்ருக்க, உன்னுடைய மூளை இவ்வளோலாம் நீ கசக்க தேவையில்லை, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். நான் இனியும் இது குருட்டுத்தனமாக நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். அப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, மனைவியை கொன்னுட்டு நான் தான் அவளையும், அவன் என்ன பண்ணிட்டான்னா அதுக்குள்ளேயே அந்த இரவே அவன் அந்த மனைவியை கொன்னுட்டு நான் தான் அவளையும் என்னுடைய கணவரையும் கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ காவல்துறையிட்ட அவன் நிரூபித்தான். நான் அவனுடன் ஒத்துப்போக மறுத்ததுனால எப்படியோ அதை அவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான், நான் இது மாதிரி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத. உடனே என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இந்த மாதிரி 2 கொலைகளுக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிறதையும் அதற்கான ஆதாரங்களையும் கொடுத்துட்டான். அப்போ நான் காவல் நிலையத்துக்கு சொல்வதற்கு பதிலாக மறுநாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னுடைய வீட்டிற்கு காவல்துறையினரே வந்து என்னை கைது செய்து அழைச்சிட்டு போனாங்க. நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. அவர்களிடமிருந்து நம்ம சிறையில் வந்து நீதிமன்றத்துலேருந்து கூட்டிகிட்டு போனப்போ நான் அவங்கள்ட்டேருந்து தப்பிச்சு நான் என்ன பண்ணேன்னா, எப்படியோ நீதிமன்றத்தினுடைய 6வது மாடிக்கு போய் அங்கேருந்து கீழே குதித்து நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஏன் இந்த தளத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்னுடைய கதையை கேட்ட பிறகும் கூட உங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நான் தயவுசெய்து என்னை வெறுத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கூறினாங்க அப்படின்னு சொல்லி விஸ்பியும் ரத்துவும் அந்த பெண்ணை பற்றி சொல்கிறாங்க. நாங்கள் உங்களை வெறுக்கலை, ஆனால் நீங்கள் உங்கள் பாவங்களுக்காக உண்மையிலேயே மனம் வருந்துகிறீர்களா அப்படின்னு மட்டும் நாங்கள் கேட்டோம். அவங்க உண்மையிலேயே மனம் வருந்தினார்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த கேள்வியை கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. அவர்கள் வெறுமனே ஒரு உயர்தளத்திற்கு எங்களால் கூட்டி செல்ல முடியாது. அவர் உண்மையிலேயே தங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்துவதற்கு அவருக்கு உதவுவதற்காக நாங்கள் அங்கே வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தோம். ஆனால் அவங்க உண்மையிலேயே மனம் வருந்தி கொண்டிருந்ததையும் நாங்கள் பார்த்தோம். அப்போது நாம் வந்து பார்த்திங்கன்னா பாவங்கள் குறித்து உண்மையிலேயே மனம் வருந்துகிறேன், ஆனால் உங்களுக்கு என்னால் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. 4வது தளத்தை அடைவதற்கான வழியை நாங்கள் அவங்களுக்கு காட்டினோம். ஆனால் அந்த செயல்முறை மிக மெதுவாக தான் நடைபெறும் அப்படின்னும் நாங்கள் அவங்கக்கிட்ட சொன்னோம். எங்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் அவர்கள் வந்து இப்போது மெல்ல மெல்ல அந்த உயர்ந்த நிலைக்கு வந்துட்டுருக்காங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பல இடங்களில் வந்து பல பேரிடம் நம்ம வந்து அன்பாக நடந்துக்கிறோம். ரொம்ப அவங்க மேலே கண்மூடித்தனமான அன்பு வச்சுருவோம். என்ன மாதிரியான நபர்கள் அப்படின்னு தெரியாமலே கூட நாம் அன்பு வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க செய்கிற எல்லாமே சரி அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ நாம் வந்து கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம கேட்டுகிட்டே இருப்போம். அது கூட பெரிய பாவங்கள். அதாவது எப்பயுமே ஒரு உயிர் வந்து நம்மளால் வழிபட்டு இறக்குது அப்படின்னா, ஏன்னா உயிரை வந்து உருவாக்குறதுக்கு தான் நமக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா அதை எந்த உயிரையும் நம்ம உருவாக்கவும் இல்லை, அதை அழிக்கிறதுக்கான அதிகாரமும் நம்மக்கிட்ட கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த உயிருக்கு கேடு விளைவிக்கிறதோ அல்லது துன்பம் விளைவிக்கிறதோ நம்ம இந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் வந்து பாவங்களை செய்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அதற்கான விளைவுகள், அதாவது ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் இதை கேட்டுட்ருக்கப்ப கூட இந்த மாதிரியான பாவங்களோ அல்லது ஏதோ சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த விளைவு செயல்களை நீங்கள் செஞ்சீங்கனாலும் மனம் வருந்தி உண்மையிலேயே நீங்கள் மனம் மாறி நான் இனிமேல் இந்த மாதிரி இருக்க மாட்டேன், நல்ல வழியில் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே உங்களுக்கான மன்னிப்பு கிடைக்கும். அதேமாரி உங்களுக்கான நல்ல வழியும் கிடைக்கும், உங்களுக்கான கடவுளுடைய அருளும் கிடைக்கும். எனவே நல்ல ஒரு வழியை நோக்கி பயணிப்பதற்கு நாம் இந்த விடயங்களை ஒரு உதாரணமாக எடுத்துகிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நல்லதை நோக்கி நம்ம பயணிப்போம். நன்றி.